Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போலாம் மாங்காய் சீசன் எடுக்கலாங்க. நல்ல கிளிமூக்கு மாங்காய், நல்ல பெரிய மாங்காவாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பாதி தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். அதில் பாதியை கட் பண்ணி அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி மாங்காய் பச்சடி தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சாதத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து தாளிக்க சட்டியில் ஊற்றிட்டு அது கூடவே கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ இது கூடவே 2 ஸ்பூன் நம்ம வீட்டில் திரிச்ச வத்தப்பொடி இருக்குல்ல, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்போ தான் வந்து அந்த ஃப்ளேவர் வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அந்த வத்தப்பொடி போட்டுட்டு அது கருக்கங்காட்டியும் நம்ம டக்குன்னு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவையும் அது கூட ஆட் பண்ணிடலாம். நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போடணும். நீங்கள் பெரிய மாங்காவாக ஃபுல் மாங்காய் போட்டிங்கன்னா அதுக்கு தக்கன வத்தப்பொடி வந்து கூட எக்ஸ்ட்ரா 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு அதுக்கு தக்கன தேவைக்கு மாற்றிடுங்க. நான் வந்து ஸ்மால் குவான்டிட்டியில் 2 பேருக்காண்டி தான் செய்கிறேன், அதனால் குறைய பண்ணுறேன். இப்போ இதில் உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கு பிறகு ஃபைனலாக ஒரு ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணுறோம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. என்னடா சுகர் போடுறாங்களே நினைக்காதீங்க, ஆனால் நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வெந்தாச்சு. எவ்வளோ சைனிங்கான சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது மாதிரி சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.